பன்னாட்டு தி.மு.க சார்பாக இரத்த தான முகாம் நடைபெற்றது. குவைத் பன்னாட்டு தி.மு.க சார்பாக கடந்த எட்டு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது வெள்ளியன்று தி.மு.க தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களின் அறுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு குவைத் ஜாப்ரியா இரத்த வங்கியில் வைத்து மாபெரும் குருதி கொடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. குவைத் பன்னாட்டு திமுகவின் அவைத் தலைவர் ஆலன் ஷியார், முதன்மைச் செயலாளர் சிதம்பரம் தியாகராஜன், பொருளாளர் கோட்டை பாலசுப்பிரமணியன், ஒருங்கிணைப்பாளர் குடந்தை முகமது ரஃபீக், அன்பு கரசன், பொருளாளர் ஜாலில் முஸ்தபா ஆகியோர் இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். குவைத் பன்னாட்டு திமுகவின் அமைப்பு செயலாளர் புதுக்கோட்டை பசீர் அகமது தலைமை தாங்கினார். டிஎம்சிஏ குவைத் தலைவர் ஆரிஃப் மரைக்காயர் குருதி கொடையை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினர்களாக தமிழோசை கவிஞர் மன்றம் தலைவர் ரத்ன சாமி ராபர்ட்ஸ், நந்தவனம் குடும்ப நிறுவனர் சேந்தை ரவீந்தர், தமுக குவைத் மண்டல தலைவர் பாருக் மகராஜ், தொழிலதிபர் ஷாஹின் ஷா ஆகியோர் கலந்து கொண்டனர். உலக தத்துவ ஞானி தந்தை பெரியார் நூலக காப்பாளர் செல்வ பெருமாள், திராவிட கழகம் சித்தார்த்தன், கேட்டி பொதுச் செயலாளர் கலில் பாகவி, வெல்டன் கவுஷ், மஜக முத்துப்பாட்டி காஜா, விசிக அழகிரி, சுஜி மகிழன், குவைத் தமிழோசை கவிஞர் மன்றம் ஜோஸ்பின் மேரி ராபர்ட்ஸ், சமூக சேவகி Vijaya Nair, golden star singers Chamundeswari, Nandanam குடும்பம் தேவி ரவி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். கழக பகுதி செயலாளர் பாப்பா தியாகராஜன், மணிவேல் பாபு, மும்மூர்த்தி சாண்டில்யன், செயற்குழு உறுப்பினர்கள் காசி ராமலிங்கம், முனியாண்டி மாணிக்கம், அப்பாஸ், இளமுருகன், இளைஞர் அணி செயலாளர் அப்துல் ஜமீல், இளைஞர் அணி துணை செயலாளர் அருண் மற்றும் கழக உடன்பிறப்புகள், குவைத் வாழ் தமிழ் சொந்தங்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். விழாவில் குவைத்தில் வசித்து வரும் தமிழகத்தை சேர்ந்த சரண்யா தேவி என்பவர் குவைத்தில் நடைபெற்ற துப்பாக்கி சுடும் போட்டியில் முதலிடம் பெற்று பரிசை வென்றதற்காக அவரை அழைத்து குவைத் திமுகவின் சார்பில் உலக மகளிர் தினத்தை கொண்டாடும் விதத்தில் பாராட்டுகளும் மரியாதையும் செய்யப்பட்டது. இறுதியில் குவைத் பன்னாட்டு திமுகவின் துணை செயலாளர் சிக்கந்தர் நன்றியுரை கூறினார். இவ்விழாவை குவைத் பன்னாட்டு திமுகவின் தகவல் தொடர்பு அணி செயலாளர் ஆரூர் அஷ்ரப் அவர்கள் தொகுத்து வழங்கினார்கள். கூட்டணி கட்சிகள் தமுக, மமக சார்பாக பாருக் மகராஜ், முஸ்லீம் லீக் சார்பாக கம்பூலி பசீர், மதிமுக சார்பாக மாணிக்க வாசகம், திராவிடர் கழகம் சித்தார்த், மஜக ஹாஜா மைதீன் மற்றும் டிஎம்சிஏ ஆரிஃப் மரைக்காயர், நந்தவனம் தேவி ரவி, தமிழோசை ராபர்ட், சமூக சேவகி விஜய நிர்மலா, கோல்டன் இசைக்குழு டாக்டர் தஞ்சை யூசப், குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம் அலிபாய், தொழிலதிபர் வெல்டன் முகமது கவுஷ் மற்றும் ஷாகின் ஷா கான், குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கம் கலீல் அகமது பாகவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திமுக கழக தொண்டர்கள் திரளாக இரத்த தானம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக டெல்லியிலே நமது தளபதி அவர்கள் யாரை கைகாட்டுகிறாரோ அவர்கள் தான் இன்று பாரத பிரதமராக நிச்சயமாக வருவார்கள். நமது தளபதி அவர்களுடைய களத்தை வலுப்படுத்த இருபது இடங்களில் நமது நமது திராவிட முன்னேற்ற கழகமும் மீதி இருபது இடங்களில் கூட்டணி கட்சிகளும் நிற்கின்றார்கள். நாற்பது தொகுதிகளிலும் நம் கழகமே நிற்கிறது என்று உதயசூரியன் சின்னத்தில் தாண்டி இங்கிருக்கும் கழக உடன்பிறப்புகள் அனைவரும் அயராது பாடுபட வேண்டும். நிச்சயமாக அடுத்த வருடம் இதே ஆண்டில் தளபதி அவர்களை முதலமைச்சராக அமர வைத்து இதே போல பன்னாட்டு திமுகவின் சார்பாக மாபெரும் ஒரு இரத்த தான முகாமை நாம் நடத்த காத்துக் கொண்டிருக்கின்றோம். கழக உடன்பிறப்புகளே, மீண்டும் ஒரு முறை பழனிசாமியையும் அடிமை பன்னீர்செல்வையும் கொத்தடிமைகளாக கோட்டையிலே கொத்தடிமைகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழரின் மானம் பறிபோய் கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக கலைஞரின் அன்பு புதல்வர் நம்முடைய உள்ளங்களெல்லாம் நிறைந்திருக்கும் தளபதி அவர்களை நிச்சயமாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆக்கியே தீர்வோம் என்று இந்த குருவிப்படை விழாவில் நாம் நிச்சயமாக சபதமேற்போம், சபதமேற்போம்.